ஐய் ஃப்ரெண்ட்ஸ் எங்கன்னுள்ளார எல்லாரும் எல்லாரும் ஆத்தலையும் நான் ஒரு ஆற்று இன்னொருத்திரெண்டு ரெசிப்பிங்க சின்ன கந்தசால அரி குந்திரம் ஒரு ஒன்னரை லட்டு இருக்கிற சர்க்கரை அஞ்சி ஆக்க சந்து நல்ல முதைய பலத்த ஒரு சக்கரை அஞ்சி ஆக்கிப்பேன் இதில் நான் சந்தை கழுகிட்டு குக்கரில் ஒரு சீட்டு எடுக்குவேன் ஃபர்ஸ்ட்டுக்கு சக்கரை தில் தண்ணி ஆக்க உக்கிறேன் குக்கருக்கு ஒரு மூணு பட்டம் அரி கழுகிட்டு விட்டுவேன் இதில் நான் ஒரு ஜண்டு ஒரு பவரிக்கு நான் ஒரு ஜண்டு இட தண்ணி வீற்றணும் അയല്ല മീറ്റ് മേലെ ബരട്ട് ചന്ദനി കുക്കറുക്ക നല്ല മുദിന മുദ് ബലി മിക്കൊണ്ണു അലക്ക ചെ ഒന്ന് തോൽ ചക്കുന്നി ബ പാൽ താങ്ങിയ ചിത്തി വിത്ര പാൽ ഹാ നല്ല ചെന്ത മിക്സ് ആക്ക சந்த மிக்ஸ் மிக இது நல்ல பாக்கட்டு பாக்க வைக்க ஒரு ஸ்பூன் நெய் ஆகிட்டு இதனை மெல்லாக்கி வைக்கணு ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஃப்ரை ஃபிரை ஆகிடுக்கு கட்ட பாதாம் பிஸ்தா சந்த ஃபிரை ஃப்ரை ஃபிரை ஆத்து சக்கரஞ்சி ரெடி ஆய்த்து ஒரு மூணு நெல் தர கோட்ச்சு இது வைக்க ಮುದ್ದೆ ಬಲ್ತು ಚಕ್ರಿ ರೆಡಿ ಐತೆ ಮಿಕ್ಸ್ ಹಾಕಿಟ್ಟು ಗ್ಯಾಸ್ ಆಫ್ ಹಾಕಿರಿ ನಾನು ಇಲ್ಲಿ ಚಪ್ಪೆ ಆಗಬೇಕು ಚಪ್ಪೆ ಆಗಿ ನಲ್ಲ ಮುದ್ದೆ ಬಲೆ ಹಾಕಿಟ್ರೆ ನಗರು ಅನ್ನಿ ರೆಡಿ ಐತೆ ನಗರು ಫ್ರೈ ಫ್ರೂಟ್ಸ್ ಎಲ್ಲ ಇದಕ್ಕೆ ಇಟ್ಟರೆ ನಾನು ಫ್ರೈ ಹಾಕಿಟ್ಟು ನಲ್ಲ ಚಕ್ರಿ ನಲ್ಲ ಮುದ್ದೆ ಬಲಿತು ನಲ್ಲ ಟೇಸ್ಟ್ ಅವರು ಸಿಂಪ್ಲಾಗಿಟ್ಟಲ್ಲ ಅವರು ಚಕ್ರಾಂಗಿಗೆ ടേസ്റ്റ് നിങ്ങൾ ട്രൈ ആക്കുറോ വീഡിയോ ഇഷ്ടോ ഒരു ലൈക്ക് ആക്കുറു വീഡിയോ ഫാമിലി ഫ്രെണ്ട്സ് എല്ലാം കടത്തോ അങ്ങനെ നോക്കി അങ്ങനെ ലൈക്ക് ആകട്ടെ താങ്ക് യു ടേക്ക്